Magic Wonder Dreamers உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொக்கு மற்றும் நண்டு, புத்திசாலித்தனமும் நேர்மையும். ஒரு பெரிய கொக்கு ஒரு ஏரிக்கரையில் வாழ்ந்து வந்தது. அது தினமும் மீன்களை பிடித்து உண்டது. வயதாக ஆரம்பித்த பிறகு கொக்கால் வேகமாக மீன்களை பிடிக்க முடியவில்லை. அதனால் கொக்கு ஒரு திட்டம் தீட்டியது. எப்படி மீன்களை சுலபமாக பிடிக்கலாம்? அது நண்டை அழைத்து பேசியது. ஏரியில் ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறது. நண்டு பயந்து, என்ன ஆபத்து என்று கேட்டது. கொக்கு கூறியது, மனிதர்கள் விரைவில் இந்த ஏரியை அழிக்கப் போகிறார்கள். நண்டு இதை மீன்களுக்கு சொல்ல எல்லா மீன்களும் பயந்தன. மீன்கள் கொக்குவிடம் உதவி கேட்டன. நாங்கள் எப்படி இந்த ஆபத்திலிருந்து தப்புவது? கொக்கு கூறியது, நான் ஒவ்வொரு நாளும் சிலரை பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்துச் செல்கிறேன். மீன்களும் கொக்கை நம்பியது. கொக்கு ஒவ்வொரு நாளும் சில மீன்களை எடுத்து சென்றது. ஆனால் உண்மையில் கொக்கு மீன்களை ஏரிக்கு வெளியே கொண்டு சென்று உண்கின்றது. ஒரு நாள் நண்டு சந்தேகமடைந்தது. நண்டு கொக்குவை மறைந்திருந்து கவனித்தது. நண்டு உண்மையைக் கண்டு அதிர்ச்சியடைந்தது. கொக்கு வெளியே உள்ள பாறையில் மீன்களை போட்டு கொன்று உண்கிறது. நண்டு மீன்களிடம் உண்மையை சொன்னது. மீன்கள் கொக்குவின் சூழ்ச்சியை புரிந்து கொண்டு கோபமடைந்தன. நண்டும் மீன்களும் திட்டம் போட்டனர். நாம் கொக்கிடமிருந்து தப்பிக்க வேண்டும். நண்டு கொக்குவின் கழுத்தை இறுக்கி பிடித்தது. கொக்கு தப்பிக்க முடியாமல் இறந்துவிட்டது. குழந்தைகளே, பொய் சொல்லுவது தவறு. உண்மையை மட்டும் பேச வேண்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பார்த்ததற்காக நன்றி.